எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Thanga Neela garden to kitchen. என்னுடைய மாடி தோட்டத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேங்க. மாடி தோட்டத்தில் இருக்க காய்கறி செடிகள், பழச்செடிகள் நிறைய பூக்கணும், காய்கள் வைக்கணும்னா அதுக்கு நம்ம ஒரு பயிர் ஊக்கியை கண்டிப்பாக கொடுக்கணுங்க. ஏன்னா அப்போ தான் அந்த செடிகள் பார்த்திங்கன்னா நிறைய காய்களும் நிறைய பூக்களும் நமக்கு கொடுக்கும். இந்த பயிர் ஊக்கி பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது எங்கள் வீட்டில் இருக்க செடிகளுக்கு அப்பயே கொடுத்துருக்காங்கங்க. நான் அப்பயே இதை கவனிச்சிருக்கேன். இப்போ அதை தான் என்னுடைய மாடி தோட்டத்தில் இருக்க என்னுடைய செடிகளுக்கும் நான் இதை கொடுக்க போகிறேன். இது ரொம்ப ஈஸியான பயிர் ஊக்கி தாங்க. இந்த பயிர் ஊக்கியை செய்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பயிர் ஊக்கியை இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ரெண்டு பொருள் தான் தேவைங்க. கட்டி பெருங்காயமும் அரிசி கழுவுன தண்ணியும் தாங்க. தூள் பெருங்காயம் வேண்டாம், கட்டி பெருங்காயம் எடுத்துக்கோங்க. இதுக்கு ஒரு டப்பாவும் எடுத்துக்கோங்க. ஒரு பத்து கிராம் அளவுக்கு கட்டி பெருங்காயத்தை எடுத்து இந்த டப்பாவில் நான் சேர்த்துக்கிறேன். இது கூட அரிசி கழுவுன தண்ணி ஒரு ரெண்டு வாட்டி அரிசியை கழுவி அந்த தண்ணியை எடுத்துருக்கேங்க. அரிசி கழுவுன தண்ணியில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. இதை புளிக்க வச்சு நம்ம செடிகளுக்கு கொடுக்கும்போது வளர்ச்சியும் சூப்பராக இருக்குங்க. அதுவும் இந்த பெருங்காயத்தோடு நம்ம சேர்த்து இதை செய்யும்போது நமக்கு ரிசல்ட்டு நல்லா கிடைக்குங்க. செடியோட வளர்ச்சியும் அதிகமாக இருக்கும், காய்களோட வளர்ச்சியும் அதிகமாக இருக்கும். நமக்கு ஒரு நல்ல விளைச்சல் கிடைக்குங்க. இதை செஞ்சு ஒரு ரெண்டு நாள் நிழலில் வச்சுருங்க, வெயிலில் வைக்காதீங்க. அரிசி கழுவின தண்ணி நல்லா புளிக்க ஆரம்பித்து இந்த பெருங்காயத்தோடு சேர்ந்து நமக்கு ஒரு சூப்பரான ஃபெர்டிலைசர் உண்டாயிடுங்க. ஒரு ரெண்டு நாள் கழித்து நம்ம இதை எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம தண்ணியில் கலந்து நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க காய்கறி செடிகள், பழச்செடிகள் எல்லாத்துக்கும் இது கொடுக்கலாங்க. இது ஒரு சிறந்த பயிர் ஊக்கிங்க. எங்கள் அம்மா வந்து பெருங்காயத்தை என்ன பண்ணுவாங்கன்னா வேரை சுற்றி கொஞ்சம் தூள் பண்ணி போட்டு விடுவாங்க. சின்ன சின்ன செடிகளுக்கெல்லாம் இந்த மாதிரி தண்ணியில் கரைச்சி தெளிப்பாங்க. அதை தான் நான் இப்போ அரிசி கழுவுன தண்ணியில் மிக்ஸ் பண்ணி என்னுடைய செடிகளுக்கு நான் கொடுக்க போகிறேங்க. இப்போ நான் இது கொடுக்குறது பார்த்திங்கன்னா மூக்குத்தி அவரை செடிங்க. இந்த செடி வந்து பூக்கள் நிறைய பூக்குது, ஆனால் வந்து காய்கள் நிற்க மாட்டேங்குது. கொஞ்சமாக தான் காய்கள் நிற்கிது. அந்த பூக்கள் எல்லாம் உதிர்ந்து போகுது. அப்போ காய்கள் பிடிக்கணும்னா நம்ம இதுக்கு ஒரு சிறந்த பயிர் ஊக்கியை கொடுக்கணும் அப்படின்றது நான் யோசிச்சுட்டே இருந்தேன். அதனால தான் இந்த பயிர் ஊக்கியை செஞ்சு என்னுடைய மாடித்தோட்ட செடிகளுக்கு கொடுக்குறேன். இந்த செடி எந்த அளவுக்கு மேலே படருது பாருங்கள். செடி நோவும் நல்லா பெருசாக படருதுங்க, ஆனால் காய்கள் நிற்கலை. அதுக்காக தான் இப்போ இதை தயாரித்து நம்ம இப்போ எல்லா செடிகளுக்கும் நான் கொடுக்குறேன். இது கொடுத்து ஒரு பத்து நாளில் எனக்கு ஒரு சூப்பர் ரிசல்ட்டுங்க. எல்லா செடிகள்லையும் பார்த்திங்கன்னா காய்கள் நிறைய நிற்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது கத்திரிக்காய் செடியிலேருந்து, பீர்க்கங்காய் செடியிலேருந்து, அதாவது காயே காய்க்காமல் இருந்த சொரக்காய் செடியில் கூட காய்கள் வந்துருச்சுங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஃபெர்டிலைசர் இது. இது ரொம்ப ஈஸியாக தயாரிச்சிடலாம். இதை செஞ்சு உங்கள் மாடி தோட்ட செடிகளுக்கு கொடுங்க.
இயற்கையை நேசிப்போம். நன்றி.